தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்தபோது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார்? என் சகோதரர்கள் யார்? என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்திலுள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நாம தூய கன்னி மரியாவுடைய காணிக்கையாக அர்ப்பணிக்கிறாங்க. அது அந்த நாளை வந்து நம்ம நினைவு கூர்றோம், ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? உங்களாலையும் என்னுடைய தாயாக மாற முடியும், உங்களாலையும் என்னோட சகோதரர் சகோதரிகளாக மாற முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்மளால, நாம நினைச்சா என்ன ஆகலாமா? ஏசப்பாவுடைய தாயாவோ சகோதர சகோதரிகளாவோ மாற முடியும். எப்படி எப்படி அப்படின்னா, நாம விண்ணகத்தில் உள்ள தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றினா மட்டும் போதும். நீங்கள் ஒன்றும் பயங்கரமான இது பண்ண தேவையில்ல. கடவுளுடைய விருப்பம் என்ன? எல்லாருடையும் அன்பாக இருக்கணும், நல்லது செய்யணும், நல்லவர்களாக இருக்கணும். இப்படி பண்ணோம்னாலே என்ன நடக்குமா? கண்டிப்பாக நம்ம கடவுளின் திருவுளத்தை அறிந்தவர்களாக இருப்போம். அதன்படி நடப்பவர்களாக மாறிட்டோம்னா கண்டிப்பாக நாமளும் ஏசப்பாவுடைய சகோதர சகோதரி தாயாக மாறிடலாம். அண்டு இன்னைக்கு எல்லாருக்கும் தூய கன்னி மரியாவை வந்து கோவிலுக்கு காணிக்கை அர்ப்ப அர்ப்பணிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம அன்னை மரியாள் தூயவர், ஓகேங்களா? புனிதமான பிறந்தவர், எந்த ஒரு மாசு கார்போடு இல்லாமல் பிறந்தவர். ஸோ அவங்கள எப்படி கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்? நம்மையே கோவிலுக்கு காணிக்கையாக ஒப்படைக்கணும். கோவில்னா யார்? கடவுள். ஸோ தூய்மையாக இருந்தால் தான் கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க முடியும். ஆ அன்னை மரியாள் தூய்மையாக இருந்தாங்க. அதனால் கடவுளுக்கு தன்னையே ஒப்பு கொடுத்தாங்க, காணிக்கையாக ஒப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணோம்? நாம் தூய்மையாக மாறணும்னா ஆட்டோமேட்டிக்காக நாம் கடவுளுக்கு சொந்தமானவர்களாக மாறிடுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.